வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இப்போ தீபாவளி வரப்போகிறது, அதுக்காக ரிப்பன் பகோடா நான் கொடுத்துருக்கேன். இது பச்சரிசி மாவில் செய்து கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நான் இட்லி அரிசி வச்சு ரெண்டு விதமாக செய்து கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேஸாக நம்ம அளவு எடுத்து இந்த மாவு மேமாவு எடுத்து எப்படி விதவிதமாக செய்யலான்றதையும் நான் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொறு மொறுன்னு நம்ம செய்யலாம். பாருங்கள், இதுக்கு 5 சிகப்பு மிளகாய், 3 காஷ்மீரி சில்லி பேரி மிளகாய் எடுத்து பாதி காம்பு கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி உப்பு போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நைஸாக அரைக்கலாம். நான் ஒரு 10 பூண்டு பல்லு சேர்த்துருக்கேன். இன்னும் 5 கூட சேர்க்கலாம். சேர்க்காம பூண்டு சேர்க்காமையும் நம்ம செய்யலாம். இது ஃப்ளேவராக இருக்கும்னு நான் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஊற வச்சு நைஸாக அரைங்க. உங்களுக்கு ஊற வைக்க டைம் இல்லாமல் அரைச்சிங்கன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. திப்பி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க, அதுதான் முக்கியம். இப்போ இது வந்து வெண்ணெய் வாங்கி காய்ச்சின நெய் உருக்கி வச்சுருக்கேன். ஒரு சட்னி கரண்டி அளவு உருக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சட்னி கரண்டியே வெள்ளை எள்ளு. இப்போ இது அரிசி மாவு, பச்சரிசி மாவு, ரேஷன் அரிசி அலம்பி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி சலிச்ச மாவு 6 டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மாதிரி எந்த அரிசி மாவு அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இந்த அரிசியை ஊற வச்சு அதில் அரைப்போம் இல்லையா, அந்த மாவாகவும் எடுத்துக்கலாம். இதே அளவு தான் 6 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். இந்த 6 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி போதும். ஆனால் இப்போ 7 டம்ளர் தண்ணி நீங்கள் அளந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அளவு கேட்குறீங்க, அளவு தெரியல, ஒரு குத்து மதிப்பாக நாங்கள் வைப்போம். ஸோ உங்களுக்காக புதுசாக செய்கிறவங்களுக்கு பயன்படுறதுக்காக நான் அளந்து 7 டம்ளர் தண்ணியை வச்சுட்டு மூடி வச்சுட்டு சவுண்டு வரும். மூடினப்புறம் சவுண்டு வரும், லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பத்திரமா யாராவது ஊற்றுனா பரவாயில்ல, நான் அதனால தான் பிடி வச்ச கை வச்சு பிடி வச்சு ஈஸியாக துணி வச்சு எடுக்கலான்றதுனால இதை மாதிரி பிடி வச்ச பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு நானே பண்ணுறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கிற அளவுக்கு ஊற்றுங்க. இது நமக்கு 6 டம்ளரு கிட்டத்தட்ட இழுத்தது, 1 டம்ளர் மிச்சம் இருந்தது. சமயத்தில் இழுக்க இது ஏன்னா இது வந்து காஞ்ச அரிசி மாவு, ரேஷன் மாவு. இதே மாவு ஈரமாவாக இருந்தால் இவ்வளவு இழுக்காது, கொஞ்சம் முக்கால்வாசி தான் இழுக்கும். அதனால தான் நான் அளவு நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லாம் ஓரளவுக்கு தண்ணி மிச்சம் இருக்கிறத வச்சுட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே வைங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து அதை நல்லா ஒரு தாம்பாளத்தில், அப்போ தான் நம்ம ஈஸியாக மாவு பிசைய முடியும். தாம்பாளத்தில் சேர்த்துக்க கொஞ்சம் சூடும் குறைஞ்சி இருக்கும். இப்போ நம்ம 6 டம்ளர் மாவு எடுத்திருக்கோம். அந்த 6 டம்ளருக்கு 1 டம்ளர் அதே அளவு ஒரு டம்ளரு பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஒரு முக்கால் டம்ளர் எடுத்தால் ஒரு டம்ளர் மாவு வரும். முக்கால் டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்து அரைச்சிங்கன்னா ஒரு டம்ளர் மாவு வரும். இப்போ அந்த காய்ச்சி வச்ச நெய்யை சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். சமயத்தில் சில பேர் பூண்டு சேர்த்தா எள்ளு வேண்டாம்னு நினைப்பாங்க, அப்படியும் ஓகே. நீங்கள் பூண்டு சேர்க்கலைன்னா இந்த வந்து நீங்கள் பெருங்காயம் இருக்கு இல்லையா, கட்டி பெருங்காயத்தை ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லை தூள் பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம், அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ நான் மிக்சி ஜார் அரைச்சி அலம்பி விட்டுருக்கேன். அந்த அரைச்ச விழுது சேர்த்துருக்கேன். இந்த நெய் எள்ளு சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு நல்லா பைண்ட் பாருங்கள், எந்த தண்ணியே நம்ம சேர்க்கலை. தேவைப்பட நம்ம அந்த தண்ணியை அந்த சுட வச்ச தண்ணியை கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பிசைங்க, அப்போ தான் நல்லா பைண்ட் ஆகும். இப்போ நான் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். இந்த பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக நீங்கள் பயறு இருக்கு இல்லையா, அந்த பயறு, அதாவது மஞ்சள் பயறு, பாசி பயறு, அந்த பயரை வறுத்து நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். இல்லை கடலை மாவு ரெடிமேடாவோ வீட்டில் அரைக்கிறதோ கடலை மாவும் இதே அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே ஒரு அளவு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நாங்கள் பொதுவாக எப்பயுமே பொட்டுக்கடலை மாவு தான் செய்வோம். எனக்கு நல்லா கிறிஸ்பினஸ் கிடைக்கும், மொறு மொறுன்னு வேணும் அப்படிங்கிறதால நாங்கள் செஞ்சுருக்கேன். இப்போ நான் ஒரு பிள்ளையார் பொடி பிடிச்சி வச்சுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உப்பு கொஞ்சம் பத்தலை. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்தா அங்கங்கே நிற்கும். ஸோ தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்து பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம நாடால் புழிய போகிறோம். நாடா அச்சு எடுத்துகிட்டு இந்த நாடா அச்சு வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும், நாங்கள் கீறி விட்டதுனால ஆனால் நல்லா பெருசாகவே வரும். இப்போ நம்ம ஒரு எந்த அளவு மாவு வேணுமோ பிடிச்சி இந்த நாடால் வச்சுக்கலாம். இதை உங்களுக்கு நாடா இல்லைன்னா முறுக்கு மாவு வச்சு முறுக்கு மாவுலேயும் பிழியலாம். அதே மாதிரி தட்டையாகவும் நீங்கள் தட்டி நீங்கள் போடலாம். எப்படி வேணால் இதே மாவு நமக்கு எல்லாமே நல்லா தான் வரும். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி செய்துக்கோங்க. அது மாதிரி இந்த மாதிரி இந்த உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம்னா ஈஸியாக ஒவ்வொரு இடம் எடுத்து போட வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டோம். அதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து சூடு எண்ணெய் எடுத்து ஊற்றிருக்கேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், நல்லா கிறிஸ்பியாக வரும். அதுக்காக இப்போ நம்ம அடுப்பில் சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எவ்வளோ இருக்கோ அதுக்கு மாதிரி தணல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம புழிஞ்சிட வேண்டியதான். நமக்கு கிறிஸ்பியாக நாடா ரெடி, நாடா ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவோம், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இந்த வருஷம் தீபாவளிக்கு நாம் இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். நான் அதே மாதிரி மேல்மாவும் வேறு விதவிதமாக செய்யலாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம சிகப்பு மிளகாய் சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம். லைட்டாக கலர் சிகப்பாகும், அவ்வளோதான். ரொம்ப சிகப்பாகாது, பட் அதே சமயம் ரெட்டிஷாக கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலையும் பொரித்து நீங்கள் கடைசியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப உபயோகமாக இருக்கும், பிடிக்கும். செய்து பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது தீபாவளி ரெசிபி அப்படிங்கிறதுனால ஹாப்பி தீபாவளி நான் சொல்கிறேன். என்னுடைய ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன், தீபாவளி பலகாரங்கள் செய்து பாருங்கள். நன்றி.